தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ வந்து குரு பெயர்ச்சி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இப்போ மே மாதம் ஒன்றாம் தேதி வந்து குரு பெயர்ச்சி ஆகுது. ஏறக்குறைய ஒரு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும், அந்த மே வரைக்கும் உள்ள அந்த காலகட்டங்களை ஒரு வருஷம். இந்த காலகட்டத்தில் குரு பெயர்ச்சி, ஏன்னா அந்த குரு பெயர்ச்சிங்கிறது வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடியது. இப்போதைக்கு அந்த குருவானது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து மேஷ ராசியில் இருக்கு. இந்த மேஷ ராசியில இருந்து மே மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து ரிஷப ராசிக்கு போது ஒரு வருஷம் இருக்க போகுது. இதில் ஒவ்வொரு ராசிகளுக்கும் இந்த குருவினால் வரக்கூடிய நன்மை தீமைகளை பற்றி பார்ப்போம். ஏன்னா அந்த குரு பெயர்ச்சிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம் முக்கியமானது. அதாவது வீட்டில் சுப காரியங்கள் நடக்கிறது, எதிர்பாராத பண வரவு, உதவிகள், இதெல்லாம் வந்து குரு பெயர்ச்சினால வரக்கூடிய விஷயம்தான். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. சரிங்களா? இப்போ மேசராசி மேசராசி அப்படின்னா அவங்க எல்லாருக்கும் தெரியும், செவ்வாயுடைய ஆதிக்கம் உடையவர்கள் தான் மேசராசிக்காரங்க. மேசராசியில் வந்து அசுவதி ஒன்று டு நாலு, பரணி ஒன்று டு நாலு, கார்த்திகை ஒன்று ஆகிய அந்த ஒன்பது பாதங்கள் இருக்குது. இதில் வந்து குரு வந்து ரெண்டாம் வீட்டிற்கு வந்து வருது, ரிஷபராசிக்கு வருது. இந்த ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த குருவானது இந்த ராசிக்காரர்களுக்கு நன்மையா தீமையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலேயே சொல்லப்போனால் முதல் தரமான யோகம். ஏறக்குறைய தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் அளவுக்கு, நூற்றுக்கு ஒரு கால்குலேஷன் சொல்கிறேன், தொண்ணூற்றி அஞ்சு சதவீத அளவுக்கு யோகத்தை செய்யக்கூடியது. மேசராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு டாப் கிளாஸ் டைம் இந்த ஒன் இயர். சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் நல்ல தசாப்புத்திகள் நடந்தால் மிகப்பெரிய வளர்ச்சியை வந்து லைஃப்பில் சந்திப்பீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மேக்குள்ள. சரியா? ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கனாலும் கூட இந்த காலகட்டத்தில் ஏதோ எதிர்பாராத உதவிகள் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து கிடைக்கும். இந்த மேசராசிக்காரர்களுக்கு தடைப்பட்ட திருமண காரியங்கள், தடைப்பட்ட குழந்தை பாக்கியங்கள், ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் இருக்கு உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய கிளிக் ஆகும். பொருளாதார ரீதியாக ஒரு பெரிய மாற்றத்தை செய்யும். வேலை இல்லாதவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பதவி உயர்வுகள், தொழில் வளர்ச்சி, வியாபார வளர்ச்சி, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து என்ன செய்யும், வரும். அதே மாதிரி வந்து ஹெல்த் வைஸில் வந்து கொஞ்சம் நல்ல முன்னேற்றங்களை வந்து கொடுக்கும். அது என்னன்னு சொன்னால், அவங்க ஜாதகத்தில் ஏதாவது பாதிப்பாக இருந்து ரெகுலராக கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுத்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி வந்து மேலும் முன்னேற்றத்தை கொடுக்கும். நல்ல டாக்டர்கிட்ட போய் பார்த்து உங்கள் பிரச்சனைகளாக தீரக்கூடிய வாய்ப்புகளை வந்து என்ன செய்யும், ஏற்படுத்தி கொடுக்கும். வீட்டில் குழந்தைகளுக்கு கல்வி, திருமண காரியங்கள், வேலை வாய்ப்பு இந்த மாதிரி இதெல்லாம் முன்னேற்றம் கொடுக்கும். பூர்வீக சொத்துக்களில் வந்து லாபம், விவசாயத்தில் லாபம், நான் சொல்கிற கருத்து வந்து புரியுங்களா, இதெல்லாம் வந்து கிடைக்கும். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா தெய்வ அருள் கடாட்சம் நமக்கு வந்து ஈஸியாக கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் வந்து நமக்கு வந்து புனித யாத்திரைகள், வெளிநாட்டு பயணங்கள், புனித யாத்திரைகள் போகிறதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வியாபாரிகளுக்கு பழைய கடன்களில் இருப்பாங்களா, அந்த கடன்கள்லாம் வசூலாகும், நல்ல முன்னேற்றத்துக்கு கொடுக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் இரும்பு, எந்திரம், மிஷினரி, கழிவுப் பொருட்கள், நாத்தம் முடிச்ச பொருட்கள் இந்த மாதிரியான இதில் இருப்பாங்க பார்த்தீங்களா, தொழில் பார்ப்பாங்களா, அவங்களுக்கெல்லாம் நான் ஒரு பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் வந்து என்ன செய்யும், கொடுக்கும். தனியார் துறையாக இருக்கலாம், அரசு துறையாக இருக்கலாம், எதில் இருந்தாலுமே நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடியதாக வந்து இருக்கும். எனக்கு தெரிய வந்து மேசராசிக்காரர்கள் வந்து ஒரு ஜாக்பாட்டு தான் இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது. மைனஸ் வந்து ரொம்ப கம்மி. அதனால் வந்து நீங்கள் வந்து பெருசாக தெய்வ வழிபாடு பண்ணுங்க, இந்த கோயிலுக்கு போங்க, அந்த அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது. நல்லா இருக்கு. உங்கள் ஜாதகத்தில் மீண்டும் சொல்கிறேன், நல்ல தசாபத்து இருந்தால் மிகப்பெரிய ஜாக்பாட்டுகள் கிடைக்கும். உங்கள் ஜாதகத்தில் மோசமான தசாபத்திகள் இருந்தாலும் கூட இந்த காலகட்டம் உங்களை காப்பாற்று, சரியா? அதனால மேசராசிக்கு குரு பெயர்ச்சி யோகம் யோகம், சரிங்களா? வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.